சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் அபிஷேகம் பெறுவீர்கள், நீங்கள் அந்நிய பாஷை பேசுவீர்கள், நீங்க அல்லேலூயா அல்லேலூயா என்று சத்தமிடுவீர்கள், நீங்கள் தீர்க்க தரிசனம் உரைப்பீர்கள் என்று வேதம் நமக்கு சொல்கிறதா? சொல்லுங்க. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் எங்கும் சாட்சிகளாய் இருப்பீர்கள். கவனிக்கிறீங்களா? சாட்சி சொல்ல வளர்கிறது அல்ல, சாட்சியாய் இருப்பதுதான் வாழ்க்கை. சொல்லுங்க. வசனத்தை மாற்றி கொண்டு போயிட்டாங்க நிறைய. கவனிக்கிறீங்களா? பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வந்தா நீங்க சாட்சியாய் இருப்பீர்கள். சாட்சியாக இருப்பீங்க. அப்படி சொல்ல வேற எதுவும் சொல்லுதா? திரும்ப படிச்சு பாருங்க.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
சாட்சிகளாய், சாட்சி சொல்லுவீர்கள் அல்ல, சாட்சியாய் இருப்பீர்கள்.
ஹல்லேலூயா.
எந்த சந்தர்ப்பத்துல கடந்து போனாலும், பிரச்சனைகளில பாடுகளில கடந்து போனாலும், என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள், என்னை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள், ரட்சிப்பை சுதந்திரித்த பிள்ளைகள் சாட்சியாக இருப்பாங்க.
ஹல்லேலூயா.
சாட்சியாக இருப்பாங்க, வாழ்வாங்க. அவங்க வாழ்க்கை தான் சாட்சி. எடுத்து முன்னால் வந்து நான் சாட்சி சொல்றேன், ஓடி வந்துட்டு அப்படி இப்படி அது இது சாட்சி சொல்லுவீர்கள் பைபிள் ஒரு இடத்துலையும் சொல்லல. சாட்சியாக இருக்க பழகுங்க, சாட்சியாக இருக்க பழகுங்க. நீங்க உங்களை பார்க்கறதுங்க, உங்க கணவர் பார்க்க அவருக்காக எழுப்பி ஜெபம் பண்ணி போறதில்லை. வீட்டுல அங்க கொந்தளிக்குது, அங்க பண பிரச்சனை, அது இது எல்லாத்தையும் விடுங்க, ஜெபம் பண்ணுங்க. சாட்சி அதுதான். எங்க அம்மா என்ன சொல்லுங்க ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க.
எவ்வளவு பெரிய சூழலில் ஜெபம் பண்ணிட்டே இருப்பாங்க. என் ஒய்ஃபு நான் எல்லாம் கொந்தளிச்சுட்டு வீட்டுல வருவேன், ஜெபம் பண்ணிட்டே இருப்பான். என் மனசே மாறிடும், எனக்கு சமாதானம் ஆயிடும். கர்த்தர் பார்த்துக்குவாருன்னு சொல்லக்கூடிய தைரியம் வந்துடும். நான் அந்த இடத்துல இப்படி எனக்கு ஒரு வெளிச்சம் இருக்குன்னு சொன்னா என்னுடைய ஜெப வாழ்க்கை. நான் நேற்றைக்கு நானும் என் மகனும் ராமநாதபுரம் பகுதியில பல குடும்பங்களை நாங்கள் விசிட் பண்றோம். அங்க ஒரு குடும்பத்துல ஒரு பிளாட்ஃபார்ம்ல ஒரு சின்ன வண்டியில காய் வச்சிருந்தாங்க. ஒரு 12 வருஷங்களுக்கு முன்னால் அவங்கள பார்த்துருக்கேன். கர்த்தருடைய பிள்ளைங்க, ஒரு சின்ன வண்டி. ஏன்னா ஒரு தம்பி தான் இவன் கிறிஸ்டியன், உங்களுக்கு ஒரு ஜெபம் பண்ணிட்டு போங்கன்னு என்னை அறிமுகப்படுத்தினார். கவனிக்கிறீங்களா? அவங்கள்ட்ட போய் நான் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு பாவம் அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஜெபம் பண்ணிட்டு நான் வந்துட்டேன். மனசுக்குள்ளே இருக்கு, கர்த்தருடைய பிள்ளை சின்ன வண்டியை வச்சு நிற்கிறாரே. என் மனசுல ஒரு பாரம், அழுத்துக்கிற பாரம். நான் அந்த பகுதியில் போகும்போதெல்லாம் அவர்கிட்ட போய் ஒரு ஜெபம் பண்ணிட்டு வருவேன். ஹஸ்பண்டும் ஒய்ஃபுமா வண்டியில காய் வச்சுக்கணும்னு விற்பாங்க. அந்த காய் விற்பனையில முதல் முறையா பார்க்க போறோம். 100 ரூபாய் எடுத்து கொடுக்காங்க. வாங்குறதுக்கே எனக்கு கஷ்டமா இருக்கு. கர்த்தர் தான் கொடுக்காங்க, வாங்குற எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இருக்கிறதே கொஞ்சம், அதுல வித்திருக்கிறது 100 ரூபாய் எடுத்து கொடுக்குறாங்க. நான் நேற்றைக்கு அவங்கள சந்திக்கிறேன். நல்ல ஒரு கடை வச்சிருக்காங்க. அல்லேலூயா. அந்த ஐயா வந்து கடையில இருக்கிறாரு. ஐயா அப்படின்னு நான் கண்ணெல்லாம் அப்படி பிரைட்டாச்சு. வாங்க, அவ்வளோ வருஷமா உங்களை பார்க்க முடியல ஐயா, நாங்கள் கடை வச்சுக்கிறோம். கடைக்கு போறேன், கடையில மேல மேட்டில் ஏறி நிற்கிறேன். அவரு பார்க்குறாரு, கணக்கு பார்க்குறாரு. பாருங்க, அவர் காய் வச்சிருக்க விதங்களை பார்க்குறேன். ஒரு சின்ன கைவண்டி வச்சிருந்தவர் காய் வச்சு அவருடைய ஞானம், அவருடைய வழி நடத்த, அவர் மேல ஆண்டவர் வச்சுக்கிற கிருபை, இதெல்லாம் நான் பார்க்கிறேன். ஃப்ரெஷ்ஷா இருக்கு, அழகா கொட்டி வச்சிருக்காரு. நான் நிக்கிற ஒரு சின்ன கடை தான், 10-12 கடை இருக்கும் சைஸ். அதுல 8 10 8 10 பேர் நின்றுட்டே இருக்காங்க. வராங்க, ஒரு கூடை எடுக்கிறாங்க, எல்லா விதமான காயும் புரட்டி போடுறாங்க. அந்த ஞானத்தை பார்க்கிறேன், வச்சிருக்க விதங்களை பார்க்கிறேன். அப்படி ஒரு தொழிலை நடத்துகிற ஒரு ஞானம்.
நல்லா பண்றாங்க, ஓகே அப்படின்னு நான் விட்டுட்டேன். உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு வீட்டுக்கு நீங்க வாங்க அப்படின்னு. வீடு அங்க இருக்கு, தா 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 இங்க இருக்கு. அங்க போனா அந்த அம்மா அங்க இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு சாட்சியாக சொல்லுங்க. அந்த அம்மா அங்க இருக்கிறாங்க. நான் போயிருக்க நேரம் அந்த அம்மா காலையிலேருந்து மத்தியானம் 2 மணி வரைக்கும் கடை நடத்திட்டு வீட்டுல போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்திருக்காங்க, சாப்பிட்டு. இப்போ ஆன்லைன்ல கால் வருது. நீங்க பெண்கள் சுகம் தானே? அவங்க சர்ச்சில் இருந்து ஒரு லீடர்ஷிப் உள்ள அம்மா எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. கால் வருது. 25-30 லேடிஸ் சாயங்காலம் 5 மணில இருந்து 6 மணி வரைக்கும் ஜெபிக்கிறாங்க. ஒரு அம்மா அதை லீட் பண்றாங்க ஆன்லைன்ல. அந்த அம்மாவுக்கு உற்சாகம், அந்த ஜெபத்துக்கு எவ்வளவு அர்ப்பணம், என்ன அருமையான ஒரு ஜெப கோர்வை. இந்த வீடு இப்படி ஒரு ஜெபிக்கிற ஒரு அம்மா, அந்த பிசினஸ், நாங்க வீடு கட்டியிருக்கோம் ஐயா, நான் உங்களை வந்து பார்க்கணும்லாம் நினைச்சோம். கொரோனா நாட்கள்ல ஆண்டவர் எங்களுக்கு வீடு கொடுத்துருக்கிறேன், இடம் வாங்கி வீடு கட்டி அதை வாடகை விட்டுருக்கிறோம், வியாபாரத்து நிமித்தம் இங்க இருக்கிறோம் என்று சொன்னாங்க. நல்ல ஆசீர்வாதமா இருக்கும் ஐயா. 24 மணி நேரம் அந்த அம்மாவுக்கு ஒரு தலையணை போல ஒரு பைபிள் வச்சிருக்காங்க. படிச்சு படிச்சு எழுதுறாங்க. நேரம் இருக்கும் போதெல்லாம் பிரேயர்ல இருக்காங்க. ஜெபம். நம்ம ஏதோ ஒரு கடமைக்கு அப்படி ஜெபம் பண்றது, என்னைக்கு ஒரு நாள் ஜெபம் பண்றது, உள்ள உருவாகல, இதை நேசிக்கல, இதுக்கு அர்ப்பணம் பண்ணல, இதுக்கு ஒரு கமிட்மெண்ட் வரல. சாட்சி இப்படிதான் இருக்கணும். அந்த ஆசீர்வாதமா இருக்கும். என் மூத்தவன் என்ன படிக்கிறான், ரெண்டாவது இவன் இப்படி படிக்கிறான். ஒரு கைவண்டி வச்சு ஒரு கடை வியாபாரம் பண்ணி வீடெல்லாம் கட்டுற அளவுக்கு 12 வருஷத்துக்குள்ள இதெல்லாம் நடந்திருக்கு. வருஷங்கள் வீணாகுதா? வாழ்க்கை வீணாகுதா? பைபிள்ல உட்காருங்க, சாட்சியாக மாறுங்க. நீங்க இந்த பைபிளை எடுத்து படிக்கிற போது ஒவ்வொருத்தரையும் நல்ல விஷயங்கள் அங்க எழுதப்பட்டிருக்கும், அநேக தவறுகள் அங்க எழுதப்பட்டிருக்கும். சிம்சோனை படிச்சு பாருங்க, அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அவருடைய தவறுகள் அங்க எழுதப்பட்டிருக்கும். இதே தான் உங்க லைஃப் ஹிஸ்டரி. உங்க பிள்ளைகள் உங்களுடைய தவறுகளை பார்ப்பாங்க, பொய்யும் புரட்டும் மாய ஜாலங்களும் பார்ப்பாங்க, ஏமாற்றுகளை பார்ப்பாங்க, நீங்க பேசுகிற விதங்களை பார்ப்பாங்க.
பக்தி உள்ளவர்களாக மாறுங்க, பரிசுத்தம் உள்ளவர்களாக மாறுங்க. பைபிளை வாசித்து வாசித்து நீங்க மாறிக்கோங்க. சொல்லுங்களேன், சாட்சியாக இருங்க. இன்னைக்கு குழந்தைங்க பார்த்துட்டு இருக்காங்க, புருஷன் பார்த்துட்டு இருக்காரு, அப்ப எவ்வளவு எந்த சூழ்நிலை இருக்கட்டும், நான் என்னுடைய பாசம் நேசம் எல்லாம் பைபிள் தான்.
ஆமென். ஆமென்.
என்னுடைய பாசம் அங்கதான். ஏன்னா அது என்கிட்ட பேசுது, குடும்பத்தை பற்றி பேசுது, என் பிள்ளைகளை பற்றி பேசுது, என் வாழ்க்கையை பற்றி பேசுது. அங்கதான் என் லைஃப் இருக்கு. அதை பார்த்து பழகிட்டீங்கன்னா இந்த ருசியை கண்டவங்க விலகவே மாட்டாங்க.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அருமையான தேவ பிள்ளைகள் கவனிக்குங்க. இது ரொம்ப முக்கியமாக நாம் கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான காரியங்கள். இதெல்லாம் நமக்கு வேணும், இதெல்லாம் நமக்கு வர வேண்டும். நாம் இதை செய்ய வேண்டும், இதை கடைபிடிக்கணும். நம்முடைய இவ்வளவு பேர் ஜெபத்துக்கு வாரீங்க, ஒரு ஆன்லைன்ல ஒரு பிரேயர் லைஃப்பை நம்ம ஏன் உருவாக்கக்கூடாது? எத்தனை வருஷமா பண்றாங்களா? அவங்க வீடு எவ்வளவு பிரகாசமா இருக்கு. கண்டதுக்கெல்லாமா பேசுறதுக்கும் அதுக்கு இதுக்கு நேரம் ஒதுக்குறோம் இல்ல. வீட்டுல உட்கார்ந்து போன்ல அழகா ஜெபம் பண்றாங்க. அந்த அம்மா, இந்த லீடர்ஷிப்ல இருக்கக்கூடிய அம்மா பிரேயர் பாயிண்ட்ஸ் எல்லாம் வார வாரம் புதுசா எழுதி கொடுத்துறாங்க. அதையும் வச்சுருக்காங்க, போன்ல வச்சுட்டு ஜெபம் பண்றாங்க. அந்த அம்மாவுக்கு முகமலர்ச்சி. ஐயா, நீங்க 12 வருஷத்துக்கு முன்னால அந்த பிளாட்ஃபார்ம் கடையில ஜெபம் பண்ண வந்தீங்களே, நாங்க தான் ஐயா. தெரியுமா? தெரியும். கவனிக்கிறீங்களா? சாட்சி சொல்றதில்ல, சாட்சியாக இருங்கள். அல்லேலூயா. ஜெப வாழ்க்கை பிள்ளைங்க பார்க்கட்டும். அதிருப்தியிலே வாழாதீங்க, முகச்சுளுக்கிலே வாழாதீங்க. உங்களை பார்த்தாலே இப்படி ஒரு பாட்டி இருந்தாங்க, இப்படி ஒரு அம்மா இருந்தாங்க, இப்படி ஒரு ஒய்ஃப் இருந்தா என்ன சாட்சி இருக்கும்? பைபிள்ல யோனாவை பற்றி படிச்சா இது சாட்சி. சிம்சோனை பார்த்து படிச்சா இது ஒரு சாட்சி. யோசேப்பை பற்றி படிச்சா இப்படி ஒரு சாட்சி. உங்க பேரை சொன்னா என்ன சாட்சி இருக்கும்? உங்க பேரை சொன்னா இவங்க யாரு, என்ன சாட்சி உங்கள்கிட்ட இருந்து வரும்? பண்ற ஆட்டிடியூட் எல்லாவற்றையும் மாற்றணும். எல்லாம் நம்ம கை கொள்ளுகிற விதங்களை மாற்றணும்.
ஆமென்.
நிறைய விஷயங்களை ஒழிக்கணும், அழிக்கணும்.
ஆமென். ஆமென்.
நிறைய விஷயங்களை ஒழிக்கணும், அழிக்கணும், மாற்றணும்.
அழிக்கணும். ஆமென்.
நான் விட்டுட்டு போற அது ஒண்ணுதான் அங்க நிற்கும், சாட்சியாக இருப்பது.
ஆமென்.
அல்லேலூயா. நிறைய விஷயத்தை அழிச்சிடணும், வேண்டாம், இது பண்ணக்கூடாது.
அல்லேலூயா.
நிறைய விஷயத்தை ஒழிக்கணும், என்கிட்டே இருக்கக்கூடாது. இதை பண்ணுவேன், இதை பண்ண மாட்டேன். பண்ணி பாருங்க, சாட்சி. உங்க குடும்பத்துக்குள்ள ஒரு சாட்சி. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.
அல்லேலூயா.
இந்த காலையில அவங்களுடைய சமூகத்துக்கு வந்திருக்கிற பிள்ளைங்க ஒரு சின்ன ஒரு ஒப்பு கொடுத்தல் வரட்டும். பிரேயர் லைஃப் எவ்வளவோ கேட்கிறோம். யாக்கோபு ஆதியாகமம் 28ஆம் அதிகாரத்துல ஒரு சின்ன பகுதியை பார்த்து நம்ம ஜெபிக்க போறோம். ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 10வது வசனம்.
யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு புறப்பட்டு ஆரானுக்கு போக பிரயாணம் பண்ணி ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்தில் கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்துக் கொண்டான். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியில வைக்கப்பட்டிருந்தது. அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாயிருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னோட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திருப்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார்.
கவனிக்கிறீங்க. இது கீழே நீங்க கடைசி 22 வரைக்கும் நீங்க பிறகு படிங்க. நம்ம இதுவரைக்கும் இதுல பல சம்பவங்களை கேள்விப்பட்டிருக்கோம், செய்தி கேட்டிருக்கோம், எல்லாம் இருக்கட்டும். யாக்கோபுக்கும் ஆண்டவருடைய சமூகத்திற்கும் ஒரு ஏணி இருந்திருக்கு.
ஆமென்.
அந்த ஏணி அவரோடு ஐக்கியப்படுகிற பரலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் எனக்கும் ஆண்டவருக்கும் ஒரு ஏணி, அவரோடு ஐக்கியப்படுகிற ஒரு ஐக்கியம், அதான் ஏணி. சத்தமா சொல்லுங்க. இங்கிருந்து அவரோடு உள்ள ஒரு ஐக்கியத்துல பரலோகம் திறந்திருக்கு. கர்த்தர் நின்று ஆசீர்வதிக்கிற அந்த ஏணி உங்க வீட்டுல இருக்கா? உங்க லைஃப்ல ஒரு ஏணி இருக்கா? ஒரு தேவ பிரசன்னம் நிறைந்த ஒரு ஏணி உங்க வீட்டுல வைக்கப்பட்டிருக்கா? தேவனோடு ஒரு ஐக்கியம் உங்களுக்கு இருக்கிறதா? அந்த ஏணி யார் வைக்கணும்? நீங்க தான்.
நீங்க தான். பரலோகம் திறந்திருக்கிறது. அங்கு கர்த்தர் நின்று ஆசீர்வதிக்கிறார். ஜெப வாழ்க்கையை குறிக்கிறது, தேவனோடு செலவிடுகிற நேரத்தை குறிக்கும். நீங்க பைபிள் படிக்கிற நேரம் தேவனோடு செலவிடுகிறீங்க. ஜெபத்துல தரித்திருக்கிறேன்னு தேவனோடு செலவிடுகிறீங்க. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, வாசிப்போம். 1 சாமுவேல் 1:12.
அவள் கர்த்தருடைய சந்நிதியில்
அன்னாள் கர்த்தருடைய சந்நிதியில் வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருந்தாள்.
வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிறபோது ஏலி
கவனிக்கிறீங்க, வெகு நேரம் செலவழிக்கிறது. எதுல செலவழிக்கிறோம்? ஒரு நாள்ல எதுல செலவழிக்கிறோம்? பைபிள் வாசிக்கிறதுல, தியானிக்கிறதுல, அதை குறிப்பெடுத்து திரும்ப திரும்ப படித்து அதுல செலவிடுகிற பழக்கம் எத்தனை பேருக்கு இருக்கு? எத்தனை பேருக்கு இருக்கு? அதை கடைபிடிக்கிறீங்களா? நேரம் ஒதுக்கி அந்த பைபிளுக்கு உட்கார்றீங்களா? நேரம் ஒதுக்கி செபிக்கிறீங்களா? ஜெப வாழ்க்கை உங்களுக்குள்ள இருக்குதா? அல்லேலூயா. மிக முக்கியம், ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவே ஜெபம் பண்றார். அவர் பரலோகத்திலிருந்து வந்தவர், பிதாவினால் அனுப்பப்பட்டவர். தானியேல் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருக்கிறவன், பெரிய ராஜ போஸ்ட்ல இருக்கான், அவனே ஜெபம் பண்றான். காலைல எழுப்பி என்ன, நான் நல்ல போஸ்ட்ல இருக்கேன், எழுப்பி போய் ஜெபம் பண்ண வேலை செய்ய வேண்டியதுதானே? இயேசு கிறிஸ்து நான் பரலோகத்திலிருந்து வந்தவர் தானே, அற்புதங்களை செய்துட்டு நான் நடந்து போயிட்டே இருக்க வேண்டியதானே? பிசாச போடான போயிருமே, கிறிஸ்துவ சுகமாகிருமே, மரித்தவன் எழுந்திருப்பானே, நான் அங்கிருந்து வந்தவன் அப்படி சொல்லல. ஜெபம் பண்ணாதான் இன்னைக்குள்ள காரியங்களை வெற்றியாக செய்ய முடியும் என்று அவர் நமக்கு நிரூபிக்கிறார். அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றி நடக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதுதான் சாட்சியான வாழ்க்கை. ஆமென் சொல்லுவோமா? ஜெபம் பண்ணுங்க, பைபிள் வாசிங்க, தியானம் பண்ணுங்க. ஒரு நல்ல ஜெபக்குழு ஆன்லைன்ல வாரம் டெய்லி வாரத்தோறும் ஏதோ ஒரு ஜெப நேரம் நியமிக்கப்படுங்க. வீட்டில் வந்து தோறும் நானும் இந்த ஜெப நேரத்துல ஐக்கியப்படுகிறேன். ஒரு நேரம் ஒதுக்குறேன். எல்லாரும் கண்ணீர் அந்த நேரத்தில் நான் முழங்கால் போட்டு நானும் ஜெபம் பண்ணுவேன். இன்னைக்கு இந்த காரியம், நாளைக்கு இந்த காரியம், நாளன்னைக்கு இந்த காரியம், ஜெபம் பண்ணலாமே. சொல்லுங்களேன், அல்லேலூயா. ஏதோ ஒரு வந்தோம் போனோம் இல்ல, உங்களை ஒரு சாட்சியாக மாறுங்க. சாவு வீட்டுல ஒண்ணும் கொள்ளாதவனையும் கிறிஸ்தவனை போட்டு நல்லா உயர்த்தி உயர்த்தி சொல்லுவாங்க. எழுதட்டும், இந்த மாதிரி பைபிள் எழுதப்பட்ட புத்தகம் போல உங்களை எழுதுனா அவனா அவளா வாய் புலம்பிக்கிட்டே இருக்கும். எப்ப பார்த்தாலும் குறை குறை அது இது சொல்லிக்கிட்டே இருக்கும், புலம்பிக்கிட்டே இருக்கும், குறை சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த வாய் ஐயோ எழுதட்டும், அதெல்லாம் சாட்சி. அல்லேலூயா. பதில் சொல்றேன், அதெல்லாம் சாட்சி. அங்க கடன் வாங்கி இங்க கடன் வாங்கி ஊரெல்லாம் கடன் வாங்கி ஐயோ எழுதட்டும். சத்தமா சொல்லுங்க, எழுதட்டும் நம்ம மேல, அதான் சாட்சி.
அல்லேலூயா.
இதை படிச்சு பார்த்தா நான் பண்ண வேண்டியதுல சொல்லிடும். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
உனக்கு காட்டுவேன். ஆமென்.
நீங்க பண்ண முடியாட்டலும் இது பண்ணி கொடுத்துரும்.
அல்லேலூயா.
அதுக்காக தான் இதை தியானம் பண்ணுங்க.
ஆமென்.
ஆமென் சொல்லுவோமா?
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
பைபிள் தியானம் பண்ணுங்க, வாசிங்க, தியானம் பண்ணுங்க, நேரம் செலவிடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எழுந்திருப்போமா?